வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, அன்னபூர்ணாவுடைய ஓனர், நிதியமைச்சர், இவங்க விவகாரம், ஜிஎஸ்டி பற்றி பேசினது, அதன் பிறகு நடந்த கான்ட்ரவர்சி எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ அன்னபூர்ணா ஹோட்டல் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய சமூக வலைதளத்தில் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. என்ன வீடியோனா, க்ரீம் பன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக இந்த நேரத்தில் எதுக்காக க்ரீம் பன் வீடியோவை ஷேர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டிபேட் நடக்குது. அன்னபூர்ணாவுடைய ஓனர் நிதியமைச்சர்கிட்ட இந்த க்ரீம் பண்ணை மையமாக வச்சு தான் ஜிஎஸ்டியை கலாய்க்கிற மாதிரி பேசியிருந்தார். நார்மல் பிரெட்டு பன்னுக்கு வந்து ஜிஎஸ்டி கிடையாது, இதுவே அந்த பிரெட்டுக்கு நடுவில் க்ரீமை வந்து தடவுனா அதுக்கு ஜிஎஸ்டி. கஸ்டமர் வந்து நீங்கள் பிரெட்டையும் அந்த ஜாமையும் தனித்தனியாக கொண்டு வந்துருங்க, நாங்கள் வேணால் உள்ளே வந்து இப்படி தடவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு இப்படி சும்மா கலாய்க்கிற மாதிரி ஜிஎஸ்டி சிஸ்டத்தை கலாய்க்கிற மாதிரி வந்து பேசியிருந்தாரு. அதன் பிறகு நடந்தது இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஏற்கனவே இண்டி கூட்டணி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த க்ரீம் பன் விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இதை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி இனிமேல் ஜிஎஸ்டி பன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வந்தாலும் வந்துடும் போல அப்படிங்கிற மாதிரி இண்டி கூட்டணி நேற்றுலேருந்து ஒரு ப்ரொபகண்டா வந்து பண்ணிக்கிருக்காங்க. இந்த நேரத்தில் அன்னபூர்ணாவுடைய ஹோட்டலும் சமூக வலைதளத்தில் இந்த க்ரீம் பன் வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொம்ப அன்னபூர்ணாவுடைய ஹோட்டல் வந்து எல்லாத்துக்கும் காரணம் ஜிஎஸ்டி தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசக்கூடாது. அன்னபூர்ணாவுடைய ஹோட்டலில் அன்னபூர்ணா ஹோட்டலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு இட்லி இருக்குன்னா இட்லி பக்கத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பாத்திரத்தில் சின்ன சாம்பார் வந்து கொடுப்பாங்க, இதுக்கு ஒரு ரேட்டு. இதுவே அந்த சாம்பாரை ஒரு தட்டில் ஊற்றி அந்த இட்லி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாம்பாருக்குள்ளே போட்டால் அது வந்து சாம்பார் இட்லி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரேட்டு. இது மாதிரி எல்லா ஹோட்டலையும் தானே பண்ணிக்கிறீங்க. நார்மல் ஒரு பரோட்டா இருக்கும், பரோட்டாக்கு ஒரு காசு, அந்த பரோட்டாவே நல்லா தேய்ச்சி போட்டால் வீச்சு பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காசு. இது மாதிரி ஹோட்டல்ஸும் கண்ணா பின்னான விலை வைக்கிறத நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் அன்னபூர்ணா ஹோட்டலுடைய பில்லு வந்து வெளிவந்திருக்கு பாருங்க. ஒரு இட்லி ஒரு வடை இருக்குது பார்த்தீங்களா, அது நூற்றி தொண்ணூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு பில்லு இருக்குது. ஒரு இட்லி ஒரு வடைக்கு நூற்றி தொண்ணூறுவாயா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகளும் போடுறாங்க. அதனால அன்னபூர்ணாவுடைய இந்த பதிவுக்கு க்ரீன் ஜாம் போட்ட அந்த வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு பக்கம் ஆதரவும் வருது, எதிர்ப்பும் வருது. ஓகே, உங்கள் ஹோட்டலில் மட்டும் எவ்வளோ விலை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவுகளும் போடப்பட்டு இருக்கு. நம்ம முன்னாடியே நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம், ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பாக டேக்ஸே கிடையாதா அப்படின்னா டேக்ஸ் இருந்துச்சு. இப்போ விட இப்போ ஜிஎஸ்டியில் போடுறாங்களே மேக்ஸிமம் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ், அதை விட கூடுதலாக வரி வந்து வசூலிக்கப்பட்டுச்சு இதுக்கு முன்னாடி. இப்போ ஒரு சிஸ்டத்துக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க, ஸ்லாபுக்கு கீழே கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நேற்று போட்ட வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஜிஎஸ்டி பற்றி பாசிட்டிவ் நெகட்டிவ், ஒரு பொருளுக்கு இவ்வளவு டேக்ஸ் அப்படிங்கிற இந்த முடிவே ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிறது தான். ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் ஸ்டேட் கவர்மெண்டுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸும் அதில் மெம்பராக இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒப்புதல் தெரிவித்த பிறகு தான் ஒரு முடிவே எடுக்கப்படுது அப்படின்னு நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். இது மாதிரி ஏகப்பட்ட பஞ்சாயத்து வந்து போய்க்கு இருக்கு. இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரே மாவு, ஒரே சமையலறை, ஒரே சமையல் மாஸ்டர். அப்படி இருக்கும்போது ஏன் வந்து காரா பூந்திக்கு பன்னெண்டு பர்சன்டேஜ் டேக்ஸு, இதுவே இனிப்பு பூந்தி அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் டேக்ஸு, எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கேட்டிருக்காங்க. கீழே பாஜக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படியா சரி, காங்கிரஸ் கம்யூனிஸ்ட், ஈக்குவல் டு தமிழ்நாட்டில் கூட்டணியில் இருக்காங்க. அதே காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கேரளாவில் எதிரியாக இருக்காங்க. இது ஏன்? காங்கிரஸுக்கு லீடர் வந்து ஒருத்தங்க தான், கொள்கை ஒன்று தான். அது மாதிரி கம்யூனிஸ்ட்டுக்கும் லீடர் ஒருத்தங்க தான், கொள்கை ஒன்று தான். அப்போ தமிழ்நாட்டில் கூட்டணி இருந்துக்கிட்டு கேரளாவில் எதுக்காக வந்து எதிரியாக இருக்கீங்க அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், நான் நேற்றே சொல்லியிருந்தேன், ஒரு பிரஸ் மீட் போதும் அண்ணாமலைக்கு, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து ஃபேஸ் பண்ணிடுவார், அதை சால்வ் பண்ணிடுவார். ஒரு பிரஸ் மீட் அண்ணாமலைக்கு போதுமானது. ஆனால் அண்ணாமலை அவர்கள் லண்டனில் வந்து படிக்க போயிருக்கிறதுனால பிரஸ் மீட்லாம் கொடுக்க முடியல. இருந்தாலும் அவர் வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணியிருக்காரு. அன்னபூர்ணாவுடைய ஓனர் நிதியமைச்சரை தனிப்பட்ட வகையில் சந்திச்சு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஆனால் அதை வந்து பாஜகவினர் அவங்க சமூக வலைதளத்தில் அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு பிரைவேட் கான்வர்சேஷனை பாஜகவினர் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை மன்னிப்பு கேட்டு இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயாவது பார்த்துருப்போமா? அதிமுகவை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, திமுகவை போட்டு அடி அடின்னு அடிச்சாரு. அப்போல்லாம் ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வரும். அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் அண்ணாமலை அவருடைய கருத்தை வந்து திரும்ப பெறணும், மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள்லாம் சவுண்டு கொடுப்பாங்க. திமுகவை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள்லாம் அண்ணாமலை மன்னிப்பு கேட்கணும், இல்லை அவர் மேலே வந்து கேஸ் போட்டுருவோம், ஊழல் குறித்து அண்ணாமலை ஏதாவது ஒரு விஷயம் பேசுறாருன்னா இது பொய்யான குற்றச்சாட்டு, மன்னிப்பு கேட்கணும், திரும்ப பெறணும், இல்லைன்னா கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் திமுகவினர் சொல்லுவாங்க. எந்த இடத்துலையும் அண்ணாமலை தன்னுடைய கருத்தை திரும்ப பெற்றதோ மன்னிப்பு கேட்டதோ கிடையாது. ஓகே, அவருடைய கருத்தில் அவர் ஸ்ட்ராங்காக இருப்பார். இதை நம்ம பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் டைமு அண்ணாமலை அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஏன்னா தமிழக பாஜகவினர் அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணதுனால பாஜகவுடைய தலைவர் அப்படிங்கிற முறையில் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இதுக்கு நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. மன்னிப்பு கேட்ட உடனே அந்த பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு. ஓகே, மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டே போனால் தமிழ்நாடு பாஜகவுக்கு தான் பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணாமலை அவர்கள் லண்டன்ல இருந்துகிட்டு அந்த பதிவு வந்து போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் லண்டன்ல இருந்துகிட்டு அன்னபூர்ணாவுடைய ஓனருக்கு ஃபோன் பண்ணி தன்னுடைய வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். முக்கியமாக லாஸ்ட் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, பிரச்சனை இதோட முடிஞ்சிட்டு இனிமே இதை பற்றி யாரும் பேசக்கூடாது, இதை முடிவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிவு போட்டிருந்தாரு. வானதி சீனிவாசன் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக கேள்வி கேட்கறாங்க. தமிழக மீடியாக்களை பத்தி தான் தெரியும்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எப்படி பிரச்சனையை இழுத்துக்கிட்டே போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தங்கள்ட்ட இருந்து ஒரு விஷயத்தை கிளறது, அதை இன்னொரு இடத்துல போய் கேட்டு அங்கே ஒரு பிரச்சனையை உருவாக்குறது, இது தமிழக மீடியாக்களுடைய வேலை. வானதி சீனிவாசன் அவர்கள்ட்ட இது மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. வானதி சீனிவாசன் அவர்கள் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்த கட்சியுடைய மாநில தலைவர் இந்த பிரச்சனையை முடிங்க, இதை பத்தி யாரும் பேசக்கூடாது, பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு, பதிவு போட்டிருக்காரு. அதனால கதம் கதம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் இதை பத்தி நாங்கள் எதுவும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வானதி சீனிவாசன் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இதை நம்ம வந்து பார்க்குறோம். தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் சமூக வலைதளத்தில் மன்னிப்பு கேட்டதுக்கு திராவிட கட்சிகள், இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள்லாம் மகிழ்ச்சியில குதிச்சிருக்காங்க. ஆனால் பொதுமக்கள் மத்தியில் கேட்கும்போது பரவாயில்ல, ஒரு பிரச்சனையை அவர் வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியுது. தமிழக பாஜகவுடைய சோசியல் மீடியா நிர்வாகிகள் இருக்காங்களே, பாஜக நிர்வாகிகள் சமூக வலைதளத்தில் ஒரு விஷயம் போடுறதுக்கு முன்பாக ஆய்வு செஞ்சு இதை போட்டால் ஏதாவது கட்சிக்கு கெட்ட பேர் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆய்வு செஞ்சு ஒரு பதிவை போடுங்க அப்படிங்கிறதான் கருத்தாக வந்து இருக்குது. பாருங்க, இது மாதிரி சமூக வலைதளத்தில் இதை ஷேர் பண்ணதுனால லண்டனில் இருந்துக்கிட்டு அவர் படிக்க போயிருக்காரு. பாவம் அங்கே இருந்துக்கிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. அதனால ஒரு விஷயத்தை வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்பாக கரெக்டாக இருக்குமா இல்லையா அப்படின்னு நன்கு ஆய்வு செஞ்சு போஸ்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.